ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
அண்ணாச்சி கூத்தம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, அண்ணாச்சி இங்க என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு.
அண்ணாச்சி அண்ணாச்சி
ஏ கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
ஏய் அண்ணாச்சி, இங்கே கூத்து பார்க்க வந்திருக்கிற அண்ணாச்சி, இந்த நாடகம் பார்க்க வந்திருக்கிற அண்ணாச்சி,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
அண்ணாத்தான் வந்திருக்கிற அண்ணாச்சி,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணிய ஊத்தில ஆத்தாக்கா, ஏ கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை நல்லபடியா அமைஞ்சாச்சு.
அண்ணாத்தா அண்ணாச்சி அண்ணாச்சி.
போதும் போதும்.
Hello hello.
Hello hello, யாரா இடியப்ப மாட்டேன்? ஆளாளுக்கு ஒன்று கிளப்பி விட்டு போயிடுறாங்களே. அருமையான ஊரு, நாடகம் பார்க்க இடம் இல்லை. அந்த தள்ளி நிற்கிற ப்ரோ இங்க வாங்களே, மேடையில் ஏறி உட்காருங்க வாங்க. ஐயா மைக்கில் வாலியம் வைங்கயா. ஹலோ ஹலோ ஹலோ, ஏலே யாரா போடா, உள்ளதே இடம் இல்லை, ஏறி உட்காடுறேன். தம்பி மைக்கில் வாலிங்க வைங்க தம்பி. இந்த பொம்பளையெல்லாம் கொஞ்சம் பேசாம இருங்கத்தா, இல்லைன்னா போய் சீரியலை பார்த்துட்டு அப்புறம் வாங்க. ஹலோ ஹலோ,
என்ன
இது ஹலோ ஹலோ, எக்கோ வைப்பா, சாமியை நிப்பாட்டிக்கிறோம். ஹலோ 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 ஹலோ, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. இன்னைக்கு காளி அம்மனை கும்பிடு, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம ராஜாராணி ஆட்டம் பார்க்க ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே, இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நானே.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசாராணி நாடகம் பார்க்க. கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசாராணி நாடகம் பார்க்க. ஏலோ இந்த நாடகத்தை பார்க்க வேண்டும் ஏலேலோ.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க அது வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நான கேமரா
டேய் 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 டேய்.
பாடிமா இந்திடுவோம் மச்சான், வந்த பாச்சா தேடிடுவோம்.
அண்ணாக்கு அண்ணாக்கு
பாடி பாடிமா இந்திடுவோம் மச்சான், வந்த பாச்சா தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் என் மாமா,
ஏ மாமா ஓடி வளர்ந்து இருக்கிற ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் என் மாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா போடு ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஏழ ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ. டே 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 டே.
அஞ்சு சட பரசி வர ஏ காளியம்மா, அழகு ஜட தோரண இட, அழகு ஜட தோரண இட.
எட போறத்திலே
அஞ்சு சட பரசி வர ஏ காளியம்மா, அழகு ஜட உனக்கு தோரண இட. இது வெள்ளாம் போய ஜாமீனா.
சில ஏலேலோ இந்த ஆடம்பு ஏலேலோ.
சாரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாடு ஓட்டி, ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி சரா சரா.
ரெண்டு பொட்டி சலங்க மாடு ரெண்டு பொட்டி, ரெண்டு சலங்க மாடு ரெண்டு பூட்டி.
சாரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாடு ஓட்டி, ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டிய என் மாமா.
சாயங்காலம் போற வண்டியே மாமா,
நம்ம காளியம்மை வாசலுக்கு ஏழல மாமா, நம்ம காளியம்மை வாசலுக்கு ஏழல மாமா.
காளியம்மன் வாசலுக்கு ஏ மாமா, இந்த காளியம்மன் வாசலுக்கு ஏ மாமா. டேய் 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 டேய்
ஆளுயர விச்சருவா,
டேய். ஆலோயர பீச்சருவா. டேய்
ஆளுயர விச்சருவா, அசையாது முடியறவா கருப்பே அசையாது முடியறவா. கெட்டவரம் தந்தோருமா ஏ சாமி,
ரூபாயே சாமி.
கெட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா ஏ சாமி. அந்த 18 படிதான்டா எனக்கு குலசாமி.
18ஆம் படியானா ஏன் சாமி, எங்க 18ஆம் கருப்பசாமி எஞ்சாமி.
ஊரு திரண்டிருச்சு உள்ள இந்த வடக்கு தெரு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு இங்கே ஒற்றுமையாகிருச்சு புள்ள ஒற்றுமையாகிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா,
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா.
நாடு திரண்டிருச்சு என் மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தன ஏழைல மாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தன ஏழைல மாமா. ஓடு ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஏலேலோ.
இந்த தங்கச்சிகளுக்கு வாழ்த்துக்கள் தான். நல்லா குத்தாட்டம் போடுறேன். எந்திரிச்சு நின்று சும்மா ஆடு. பேசாம நீங்க ஆடலாமே, நாங்க வீட்டுக்கு கூட போறோம். ஒரு நாள் சந்தோஷமா இருங்க. என்னதா எவன்டா இடியப்பா இடியப்பம்ன்றது பேப்பைய மைனே. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் அன்பு உடம்பிறப்புகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் இந்த தமிழன் எவ்வப்போதும் சலித்ததில்லை. ஆண்களை பூரா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் MKR. பெண்களை பூரா அன்னை தெரசாவா நினைச்சு வணங்குறேன். தெரசான்னு சொல்றேன். எந்த பொம்பளை பொண்டாட்டி புருஷனுக்கு கஞ்சி ஊத்துற? இங்க வாரு கேமராமேன் பூரா என்னடா சாக்கடையில் உட்காந்துருக்கிய. சரி நீங்க 4 பேரும் பரவாயில்ல, இங்க வாடுறா புத்துற. என்னடா வர வர வேல்ராஜ் கேமராமேனு சினிமா எடுத்தது மாதிரி கபட்டுக்குள்ளெல்லாம் திராங்க. அருமையான மேடை. இந்த மேடை ஓட்டவர் யாருப்பா? வினோத். ஏய் வினோத், என்னடா பண்ற? கொட்டையை பிரிச்சுட்டு போப்பா. அருமையான மேடை. மேல இருந்த ஆலமரத்து பழமா விழுந்து தலையில விழுகுதுடா நங்கு நங்குன்னு. ஓ, சின்ன பையிலெல்லாம் உள்ள வந்து சோப்பு டப்பா கலாங்கிற மாதிரி தூக்கிட்டு போறாங்க. நன்றி நன்றி. எது அப்படி இருந்தாலும் சரி, உங்க அன்புக்காக நாடகத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை. அன்புக்குரிய உறவுகளே, எங்களை போல நாடக நடிகரை நீங்க போட வேண்டுமென்றால் இப்படி இடத்துல போடாதீங்க. எவ்வளவு பேர் நாடகம் பார்க்க முடியாம சிரமப்பட்டு போறாங்க தெரியுமா? ஒன்று ஆத்துக்குள்ள ஓடுங்க, இல்லை பிஞ்சக்காட்டில் ஓடுங்க. அப்படியே இல்லையா நாங்கள் நடித்து மெமரி கார்டு அனுப்பி விட்றோம், டிவியில் போட்டு பார்த்துக்கங்க. என்னத்தை சொல்ல இங்கே வாரு. ஏத்தா இடம் இல்லாமல் என்னத்தா அப்படி நிற்கிற? வீட்டுக்கு போயிட்டு பிரிச்சை தூக்கிட்டு வா. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பிரச்சனையை கிளப்பி விட்டு போயிடுறேன்.
அம்மா
ஆரம்பத்தில் ஜிபி முத்து வந்தார். செத்த பையன் நார பையன்றாரு. அதுக்கு ஒரு ரவுண்டு தெரிஞ்சாங்க. அந்த இடியப்பம் இடியப்பம் அப்போ ஒருத்தன் தம்பி ஒருத்தன் இருக்கேன் மேலூர். வணக்கண்டா கொடூரமா, வணக்கண்டா உள்ள பாண்டா பயலுக கொடூரமான்ட்டேன். இப்போ ஒருத்தன் கிளம்பிட்டேன், ஏங்க என்னங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னா 70 வயக்கு போய் திரும்பி வந்திருக்காங்க. பூரா வெயிலாத்தியா இருந்திருக்கு. இந்த உலகத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இத்தனை தமிழர்களையும் ஈர்த்தாங்க பாரு அந்த 4 பேர், அவங்க தான்டா பெரிய ஆளு. மருதமணியா உள்ள போய் பாரு, குளுக்கோஸ் ஏறி படுத்து கிடக்கேன், இங்க வா, வெம்பாவ முடியாம கிடக்கேன். சோத்து பானையெல்லாம் தண்ணி ஊத்திட்டீங்களாத்தா? பொம்பளை நினப்பு பூரா வீட்டில் தானே இருக்கும். பிரிச்சில் மாவு வச்சமே, பிரிச்சு ஓடுதா, தண்ணி லீக் அவுட் ஆகுதா, ஆம்பளையாள் ஊரா எங்கன பைக்கை நிப்பாட்டினமோ எவனும் எதுவும் பண்ணிடுறாங்களா? உலகம் அப்படி இருக்கு. இந்த உலகத்தில் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. இந்த ரெண்டும் செய்யாத மனுஷன் தான் நல்ல மனுஷன். உண்மை அதுதான். அப்படி கைதட்டு, சூப்பர் சூப்பர் சூப்பர். கைதான் தட்டனை, வேற என்ன செய்ய? அப்பா அப்பா ஐயா பெரிய செயின் போட்டவரே ஐயா கொஞ்சம் விலகிக்கங்கய்யா, வாத்தா வாத்தா கமிட்டியில் சேர்ந்துக்க. இது தாண்டா ரொம்ப குத்தாட்டம் போடும் போலடா. பரவாயில்ல, என் தாய் வாத்தா, என் தாய் வா, கரகத்தை சோடிச்சு வா. ஒரு பாட்டு பாடிக்கிறோம், என்னத்தை சோக்கு சொல்லி மைத்த புடுங்கினேன்.
ஆமா.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்பர் தேவர் பிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் படுத்திருப்பது வேக்கிறம்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருந்தும் வைத்திருப்போம்.
ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நமர் தேவர் பிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி, அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி வெற்றிகளை குவித்தார் ஐயா வெறும் பாசமிகு நம்மள்களா. ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேச.